Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக இல்லை, ஜாதக பலன்களில் பெரிதும் நெஞ்சு விஞ்சி நிற்பது சுபத்துவம் பாவத்துவமே என்று பேசுவதற்காக நமது ராதாகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். எல்லா குருமார்களுக்கும் வணக்கம். வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை சொல்லிட்டு என்னுடைய கருத்தை மட்டும் பதிவு பண்ணுறேன். ஸோ நான் பேச வந்தது, நான் வந்து ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜர் ஜோதிடரோ அல்ல, நான் ஒரு சிவில் இன்ஜினியர், நான் ஒரு காமன் மேன். என்னுடைய பார்வையில் என்ன அப்படின்னா, நான் ஜோதிட ஆர்வலர். அஞ்சு வருஷமாக படித்தேன், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் படிப்பேன். ஏன்னா அந்த ஜோதிட ஒரு சாஸ்திரம், எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள கலை, நமக்கு தெரிஞ்சுக்கலாமேன்ற ஒரு ஆர்வத்தினால நான் உள்ளே வந்தேனே தவிர இந்த சாரருக்கு எதிர்ப்பு, இந்த சாரருக்கு இது அப்படிலாம் இல்லை. உண்மை எனக்கு தெரிஞ்ச உண்மை, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு தான். ஒரு ஜாதகத்தில் பலன்றது டெஸ்டினேஷன்ன்றது பலன், அவ்வளோதான். நட்சத்திரம் இல்லைன்னு யாரும் சொல்லலை, நட்சத்திரத்தினால தான் நடக்கலைன்னு தான் சொல்கிறோம். நட்சத்திரம் இல்லாமல் தசாபுத்தி கிடையாது, சந்திரன் கிடையாது, ஜாதகமே கிடையாது. நான் வந்து நட்சத்திரம் இல்லைன்னு இந்த மேடம் சொன்ன மாதிரி நட்சத்திரம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை, பில்டிங் அதுதான். ஆனால் நட்சத்திரால பலன் மட்டும்தான் இல்லைன்னு சொல்ல வரேன். நான் இங்கேருந்து பெருந்துறையிலேருந்து மதுரைக்கு நாலு ரூட்டில் போகலாம், எனக்கு தெரியும். நான் எனக்கு பேஸ் வந்து மதுரை, நான் நாலு ரூட்டில் போகிறேன். ஒவ்வொரு ரூட்லையும் போகிற டெஸ்டினேஷன் வந்து ஊர் சேர்றது கரெக்டு தான். ஆனால் எந்த வழியாக போகிறோம், அந்த பயணம் சரியாக இருக்கா அப்படின்றது தான் இப்போ மேட்டர். நீங்கள் சொல்கிற நட்சத்திரம்ன்றது, இப்போ நான் ஒரு வண்டியில் போகிறேன், எனக்கு தெரிஞ்ச பாஷையில் சொல்கிறேன், தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் ஒரு காரில் போகிறேன். நீங்கள் சொல்கிற நட்சத்திரம்ன்றது ஒவ்வொரு ஸ்டாப்பிங், இங்கேருந்து நான் கரூர், திண்டுக்கல், தாராபுரம், வாடிப்பட்டி, மதுரை, இதுதான் நட்சத்திர டிராவலோடைய டிஸ்டன்ஸாக நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் போகிற வண்டி எப்படி இருக்குது, அது சுபத்துவமா பாவத்துவமா இருக்கா, அது இன்ஜின் நல்லா இருக்கா, நீங்கள் சொல்கிற அம்சத்தை நான் ஒத்துக்கிறேன். ஸ்டெப்னி இருக்கா, இன்ஜின் அம்சம்னா என்ன, சப்போஸ் பேக்கப் இருக்கா, அதுதான் கான்செப்ட். ஸோ நான் சரியில்லை, வண்டியே சரியில்லைன்னா எப்படி போய் சேரும்? என்னுடைய பார்வை, என்னுடைய பா வியூ ஆஃப் பாயிண்ட் தான் சொல்கிறேன். நான் புரிஞ்சுக்கிற விதம், ஒரு கிரகம் வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியாத போது அது யாராலே காப்பாற்றிக்க முடியும்? நீங்கள் சொல்கிற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது, எங்கள் குருஜி தான் சொல்லியிருக்கார், நான் ஆன்லைன் கிளாஸில் அட்டன் பண்ணுறேன், நான் அவர்கிட்ட மட்டும் படிக்கல, நான் நிறையா பேர்ட்ட படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னமும் படிப்பேன். ஒரு நட்சத்திரத்தில் இருந்ததுனாலேயே அந்த கிரகம் முழு வலுவடைஞ்சிருச்சு நான் எப்படி சொல்ல முடியும்? ஒரு நீங்கள் சொல்கிற குருவே, இப்போ ஒரு சாதாரண லாஸ்ட் வீக்கில் ஒரு ப்ராப்ளம் வந்தது, இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குரு குரு இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்தது. ரெண்டு குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு. அப்போ நாங்கள் என்ன, அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, குருவே சனி ராகுவோட சேர்ந்து தேய்பிறை சந்திரனோட சேர்ந்து நீச்சமாக இருந்தா அவரை காப்பாற்றிக்க அவர் போராடுவாரா, எப்படி குழந்தை பிறக்கும்?
ஸோ இந்த ஒரு பார்வை வந்து எங்களை புது கோணத்தை சிந்திக்க வச்சது. நாங்கள் அதை தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஒரு கிரகம் வந்து தன்னுடைய இது இது வந்து அவர் மட்டும் சொல்லலை. நான் வந்து இன்னைக்கு ஒரு புக் எடுத்துகிட்டு வந்தேன், ஐயா கேள்வி சொன்னேன். எனக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷமே உத்தரகாலாமிர்தம் புக்குன்றது அறிமுகமானது. நான் அதை படித்து தான் இந்த ஜோசிய துறைக்கு ஒரு ஆர்வத்தில் வந்தேன். உத்தரகாமிர்தம் புக்கு இப்போ கூட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் நிறைய பாயிண்ட்ஸ் குறிச்சிட்டு தான் வந்தேன் நான். ஒரு பாவம், காரகம், பாவாதிபதி, இது எல்லாம் அவர் புதுசாக சொல்லலை. ஒரு குருஜி ஒருத்தர் சொல்கிறது வந்து அவர் எதுவுமே புதுசு இல்லை. சுபத்துவம் பாவத்துவம் அவருக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. அது உத்தரகாலாமிர்த புஸ்தகத்திலேயே நாம் படித்தது. ஆனால் பாமரனுக்கும் புரிய எளிய வகையில் கொண்டு சேர்த்தது அது. அதுதான் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த கான்செப்டை தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ என்னுடைய கருத்து வந்து ஆணித்தரமாக இதை மட்டும் நான் வச்சுட்டு, சுழல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது அப்படின்னு சொல்லி, நான் வந்து நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலை, நட்சத்திரம் மட்டுமே பலன் தரலைன்னு தான் சொல்ல வரேன். தன் அந்த கிரகம் தான் இடத்துல எப்படி இருக்கு, வலுவாக இருந்தால் நல்லது செய்யும். அது தன்னை காப்பாற்றிக்க போராடும் போது அது வழியாக நல்ல பலன்கள் கிடைக்காது. எல்லா சம்பவமும் தசாபுத்தி அடிப்படையில் தான் நடக்குதுன்னு சொல்றீங்க. தசாநாதன் தான் முதன்மையானவன். அந்த தசை நடத்துகிற கிரகம் நல்லா இருக்கா, அதுதான் பேஸ். நான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் அதை வாங்கக்கூடிய உங்களுக்கு கை இருக்கா, உங்கள்கிட்ட ஒரு கோடி ரூபா பணம் இருக்கு, நீங்கள் அனுபவிக்க நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா, போலீஸுக்கு தலைமறைவாக இருக்கீங்களா, ஜெயிலில் இருக்கீங்களா, இல்லை உங்கள் சொந்த வீட்டில் உங்கள் கம்பெனியில் எம்டியோட பத்து நூறு பேர் கீழே அடியாள வச்சு வேலை பார்க்குற இடத்துல இருக்கீங்களா? இதுதான் அந்த சுபத்துவம் பாவத்துவம் எனக்கு புரிஞ்ச இது. அவ்வளோதான். தவறாக பேசியிருந்தா யாரையும் மன்னிச்சுங்க. நான் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்புமிக்க இந்த பட்டிமன்றத்தில் ஃபர்ஸ்ட் பேச்சாளராக நட்சத்திரங்களே என்று பேசியவர் நட்சத்திரங்களே என்று சிறப்பாக பேசினார். அடுத்தபடியாக சுபத்துவமே பாவத்துவமே என்று பேசுவதற்கு பெருந்துறையிலிருந்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் இறங்கி, நாம் நன்மைக்கு பயிர் நாம் நல்ல வேலைக்கு செல்லுகிறோமோ அல்லது தீய வேலைக்கு செல்கிறோமோ அதற்கு ஒரு வாகனம் வேண்டும். அந்த வாகனம் இருந்தால்தான் பயணிக்க முடியும். அதனால் நட்சத்திரம் முக்கியம், சுபத்துவமாக இருந்தாலும் பாவத்துவமாக இருந்தாலும் என்று சுபத்துவம் பாவத்துவத்தை பேசக்கூடிய முதல் சுபத்துவ பாவத்துவ அணியினுடைய முதல் பேச்சாளர் நட்சத்திரத்திற்கு பேசிவிட்டு சென்றிருக்கிறார். அதனால் அடுத்த பேச்சாளர் சென்னை ராதாகிருஷ்ணன் தயாராகி கொள்ளவும். இப்பொழுது.